சுத்தமான கடலெண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொறுக்கி வந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாதிப்பத்திரி, அன்னாச்சி பூ அது அதெல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். அடுத்து கறிவேப்பிலை, கீறி வச்ச பச்சை மிளகாய், வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் இதெல்லாம் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு எழுபது கிராம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயத்தோட நல்லா வதங்கி வந்துருச்சு. அது கூடவே அரை கிலோ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரதுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா போட்டுக்கலாம்.
பிரியாணி மசாலா சின்னதாக.
பிரியாணி மசாலா இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். ஒரு கிலோ நாட்டுக்கோழியை இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி மசாலாவோட சிக்கனை நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். கறி கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். மூணு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறோம். நம்ம அதுக்கு மூணுக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வந்துடுச்சு. அரை வேக்காடு சிக்கன் நல்லா வெந்துடுச்சு, பார்த்தீங்களாவே தெரியும். இது கூட நம்ம மூணு கிளாஸ் அரிசி போட்டுக்கலாம். மசாலா ஊற வச்ச அரிசி போட்டுடலாம். மசாலாவையும் அரிசியும் இப்படியே ஒரு கிளறு கிளறிக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம்.
பிரியாணி சூப்பராக ரெடி வந்துருச்சு. இது கூடவே மல்லித்தழை கொஞ்சம் புதினா மேலாப்பில் போட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறிக்குவோம். நாட்டுக்கோழி பிரியாணி வாழை இலையில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். சிக்கனை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு நாட்டுக்கோழி. பொதுவாகவே நாட்டுக்கோழி குக்கரில் வேகாது. நம்ம ரெண்டு மூணு விசில் விட்டுருக்குறோம். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. பிரியாணியை டேஸ்ட் பண்ணிடுவோம். சூப்பராக இருக்குது. இப்போ பீஸ் ஒன்று சாப்பிட்ருவோம். பீஸ்லாம் நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு. நாட்டுக்கோழி பிரியாணி சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி. இதேமாரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.